Hello viewers, welcome to cute kitchen and craft. இன்றைக்கி நம்ம கொய்யாப்பழ ஜூஸ் செய்கிறத வீடியோவில் பார்க்கலாம். கொய்யாப்பழம் ரெண்டு எடுத்திருக்கேன். இப்போ நமக்கு கொய்யாப்பழ சீசனாக இருக்கிறதுனால குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியாக கொடுக்கலான்னா ஜூஸ் அடித்து கொடுத்தோன்னா ரொம்ப நல்லது. குழந்தைங்க விதை இருக்கிறதுனால சாப்பிட மாட்டேம்பாங்க. ஒரு கப் பால், தேவையான அளவு சர்க்கரை, கொய்யாப்பழத்தை அரிஞ்சு வச்சுக்கிட்டாச்சு. இதை மிக்சி ஜாரில் போட்டுடலாம். தோல் நீக்கணுன்னா நீக்கிடலாம். தோல் நம்ம வடிகட்ட தான் போகிறோம் ஜூஸ் அடிச்சுட்டு, அதனால் நான் அப்படியே அரிஞ்சிருக்கேன். தோல் எடுத்துகிட்டு அரியாக இருந்தாலும் அரிஞ்சிக்கலாம். பால் ஒரு கப் சேர்த்துக்கிட்டாச்சு. காய்ச்சி ஆற வச்ச பால் தான். அப்புறம் தேவையான அளவு சர்க்கரை, கொஞ்சம் பால் பவுடர் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதோட கொஞ்சம் ஏலக்காய் தூள், இதெல்லாம் சேர்த்தா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இதெல்லாம் சேர்த்தா நல்ல மணமாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. இதை நம்ம வடிகட்டிக்கிட்டுடலாம். இதை நல்லா நம்ம வடிகட்டிட்டு ஜூஸ் அடித்து கொடுத்தோன்னா குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இது வரைக்கும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அடுத்தடுத்து நியூ வீடியோஸ் அப்டேட் ஆகிக்கிட்டே இருக்கும். நம்ம ஜூஸ் வடிகட்டி நம்ம எடுத்தாச்சு. அதை கப்பில் ஊற்றிட்டு சர்வ் பண்ணிடலாம். ரெடி ஆகிடுச்சு. குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியான ஒரு ஜூஸ் ரெடி பண்ணியாச்சு. இப்போ சீசனில் நமக்கு ரெடி பண்ணி கொடுத்தோன்னா ஸ்கூல் விட்டு வர பிள்ளைங்களுக்கும் ஹெல்த்தியாக இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.